சொப்பு ஜாமான் வச்சுக்கிட்டு விளையாடலாமா? சின்ன வயசுல விளையாடந்தோறும் சரி, இப்ப நானும் குட்டி பாப்பா விளையாட போறோம். பாருங்க என்னென்னலாம் இருக்கு. ம்ஹும். ஹாப்பியா உனக்கு? இதெல்லாம் யார் வாங்கி கொடுத்தா? ம்ஹும். உனக்கு இதுல விளையாட பிடிச்சிருக்கா? ஏய், என்னென்னு பார்க்கலாமா? ம். வாவ், அடுப்பா? அடுப்பு எங்க காமி? அடு சமைக்கவே தெரியாதா உனக்கு? அடுப்பு எது? அடுப்பு சமைக்கிற அடுப்பு எங்க காட்டுங்க. அத்தை உங்களுக்கு காமிச்சனே அடுப்பு. சின்ன அடுப்பு, பெரிய அடுப்பு, ரெண்டு அடுப்பு கொடுத்தனே, எங்க? அது சமைக்கிறது தான் வானல் அது. ஆ, very good. அதுதான் பெரிய அடுப்பு. பெரிய வானல் சமைக்கிறதுக்கு பெரிய அடுப்பு. சமைங்க. வானல் எங்க? ம், இங்க வைங்க, சமைங்க பார்க்கலாம். ம், அடுப்பு வச்சாச்சு. வானல் எடுங்க. வானல், குட்டி வானல் வேணாம், அங்க இருக்கு பாரு பெரிய வானல். இல்லைன்னா சட்டி எடுத்துக்கோ, பெரிய சட்டி இருக்கு பாரு. வேணாம், நம்ம சட்டியில தான் இப்போ சமைக்கணும். இந்த சட்டி வை. ஓகே, சட்டி வச்சாச்சா? இதுலேருந்து எண்ணெய் எடுத்து ஊற்றுங்க. எண்ணெய் போடுங்க. Very good. இதுலேருந்து கடு அந்த அந்த கிண்ணம் எடுங்க. காஃபி கப்பு மாதிரி இருக்கு, அது எடுங்க. ஆ, அதுக்குள்ளே இருந்து கடுகு எடுத்து இதில் போடுங்க. போடுங்க. பட்ட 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 பட்டா பட்டா. சரி, இந்த அம்மியில் வந்து பூண்டு தட்டுங்க. பூண்டு நசுக்குங்க. அரைங்க. இந்தாங்க அரைங்க. சூ சூ அரைங்க, நல்லா அரைங்க. மைய நைய அரைங்க பார்க்கலாம். சூப்பர். வழிச்சு போடுங்க குழம்புல. போட்டாச்சா? ஆ, கிண்டுங்க. டாயின் டாயின் டாயின். அதாலே கிண்ட வண்டிதான், கரண்டி காணோம். ஆ, கிண்டியாச்சா? தண்ணி எடுத்து ஊற்றுங்க. எதெல்லாம் இருந்து தண்ணி எடுத்து ஊற்றுங்க. எவ்வளோ குடம் இருக்குது, செப்பு குடம் இருக்குது. ஆ, தண்ணி எடுத்து ஊற்றுங்க. ஓகே, ஊற்றுங்க ஊற்றுங்க. ஆ, ஊற்றியாச்சா? தட்டு போட்டு மூடுங்க. ஓகே, தட்டு போட்டு மூடுங்க.
இது பெரிய தட்டு.
ஆ, எல்லா தட்டையும் போட்டு மூட வேண்டியதான். மூணு தட்டு இருக்குது, பெரிய தட்டு. ஆ, மூடு. ம், கொதிக்கட்டும். அடுப்பே எரியாமல் கொதிக்க வைக்கிற. ம், என்ன சமைச்சு வச்சிருக்க? என்ன சமையல்?
பூவா.
பூவாவா? எனக்கு நூடுல்ஸ் தான் வேணும். மேகி நூடுல்ஸ் தான் உனக்கு பிடிக்கும், எனக்கு மட்டும் பூவாவா?
இல்ல மேகி தான்.
ம், ஓகே ஓகே, சூப்பராக இருக்கு. சமைச்சிட்டுங்க, சாப்பிடலாம். சூப்பராக, ரொம்ப அழகாக இருக்கு. சின்ன வயசில் பார்த்தது. குட்டி பானை, பெரிய வானல்.
என்ன
நாங்கள்லாம் சின்ன வயசில் அழகாக சூப்பராக இதை வச்சுட்டு விளையாடிட்டு கிடப்போம். இதெல்லாம் நினச்சி பார்க்கவே ஆசையாக இருக்குது. அந்த ஞாபகத்துக்கு தான் இதை நம்ம இப்போ வாங்கியிருக்கோம். பானை, ம், இவ்வளோ பெரிய அடுக்கு சட்டி, அப்புறம் பெரிய தவளை,
சின்ன தவளை.
சின்ன அடுப்பு, சின்ன தவளை இல்லை, சின்ன அடுப்பு. இது பற்றியா பெரிய சட்டி, பெரிய சட்டி குழம்பு வைக்கலாம்.
அத்தையா இங்க வரேன்.
ம்,
இங்க காயெல்லாம் வைக்கலாம்.
எதில்?
இல்ல
அதில் காய் வைக்கலாமா? Very good. செப்பு கூட தான் தண்ணி எடுத்துகிட்டு வரேன், கொடுங்க. ம், செப்பு. ஆ, ஓகே. இந்த செப்பு குடத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து இப்போ சமைக்கலாம். புது செப்பு குடம் எடு. ம் ம்
பெருசு சின்ன பெருசு சின்ன.
ஏய், சூப்பராக இருக்கே, ரொம்ப அழகாக இருக்கு பார்க்கவே. இல்லைப்பா?
ம்
ம், தூக்கி இடுப்பில் வைங்க பார்ப்போம். தண்ணி பிடிச்சி இடுப்பில் வைங்க. எங்கே இடுப்பு தான் இருக்குது, குடத்தை காணோம்.
ம்
எங்கே இடுப்பில் வைங்க? இடுப்பில் இடுப்பு எது? இடுப்பு எதுன்னே தெரியலையா?
இல்ல.
இதுதான் இடுப்பு. ஆ, அப்படி பிடிக்கணும். ஓகேவா? ஓகே, சமைங்க. எனக்கு அத்தைக்கு ஏதாச்சும் சமைச்சு கொடுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது.
ம்
தோசை ஊற்றி அந்த தட்டில் வச்சு எனக்கு கொடுங்க.
அந்த தட்டு இது அந்த தட்டு கொடுத்து தீரா ஊத்த போனேன்.
ம் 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 பசிக்குது ரொம்ப. நீ எப்போ சமைச்சு எனக்கு எப்போ கொடுக்குறது? அந்த தட்டில் எனக்கு கொடு. அந்த தட்டில் எனக்கு போட்டு இப்போ ஃபஸ்ட்டு கொடுங்க, எனக்கு பசிக்குது. அதோ அதை தட்டு, பெரிய தட்டு, பெரிய பூவா வேணும். நானே எடுத்து போட்டு சாப்பிடு, கொட்டி சாப்பிடு.
ம் சூப்பரா இருக்கு. சரி, நீங்க விளையாடுங்க. அப்புறமா விளையாடிட்டு என்ன பண்ணணும்? பத்திரமா எடுத்து அந்த பையில வச்சிடணும். சரியா?
ம்.
Okay done.
Then.
பொறுமையா வைக்கணும், பொறுமையா எடுக்கணும். இல்லைன்னா உடஞ்சி போயிடும். இப்படி போட்டோன்னா உடஞ்சி போயிடும். ஓகே, ம் ஆல் the best.
ம். Thirty.
எவ்வளோ பெரிய விறகு இருக்கு. எத்தனை நாளைக்கு சமைக்கிறது இந்த அடுப்புல விறகு வச்சு எரியாம?